சுகாதாரத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பெரம்பலூர் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. கேட்டகரி வைஸ் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எத்தனை வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் சித்தாக்கு வந்து ஒரு வேக்கன்ட் இருக்குது. மல்டிபர்பஸ் hospital ஒர்க்கர் சித்தாக்கு ரெண்டு வேக்கண்ட்டு. ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு vacant. Mid level health care ப்ரொவைடருக்கு அஞ்சு வேக்கண்ட்டு. மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் மேலுக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டு. டென்டல் சர்ஜனுக்கு ஒரு வேக்கண்ட்டு. ரேடியோகிராஃபருக்கு ரெண்டு வேக்கண்ட்டு. ஆப்டோமெட்ரிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட்டு. தருமா கேர் hospital work ஒரு வேக்கண்ட்டு. லேபர் எம்எம்யூ டிரைவருக்கு ஒரு வேக்கண்ட்டு. மொத்தம் 10 கேட்டகரியில் 16 வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், ஊதியம் எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, the Executive Secretary or District Health Officer, District Health Society, the District Health Officer, Old Eye Hospital Campus, Fourth Road, Thuraimangalam, Perambalur District 621220. இந்த முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. தகுதியும் விருப்பமும் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள்.